செந்தில் அவங்க வீட்டுக்கு போவார். அங்கே போய் டோரை தட்டி பார்ப்பாரு. மீனா மீனான்னு கூப்பிட்டு பார்ப்பாரு. மீனா உள்ளே இருந்தால் தானே வர்றதுக்கு, அவங்க தான் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்களே, அதனால இவரே டோரை திறந்து உள்ளே போவார். என்ன இவளை ஆளை காணோம், எல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு வைக்க சொன்னோமே, அம்மா வீட்டிலேருந்து சீக்கிரமாக கிளம்ப சொல்லியிருந்தோமே, இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு மீனாவுக்கு கால் பண்ணுவார். மீனா கோமதி வீட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அவங்க ராஜி கூடவும் அரசி கூடவும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மீனா அங்கே வந்திருக்கிறதுனால கோமதி இன்னைக்கு பெப்பர் சிக்கன் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால எல்லாருமே ஜாலியாக இருப்பாங்க. ரெண்டு வாட்டி கால் பண்ணுவார். அப்பவும் மீனா ஃபோனே எடுக்க மாட்டாங்க. சரி எதுக்கும் அம்மாவுக்கு கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு கால் பண்ணுவார். அவங்க சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து ஃபோன் எடுப்பாங்க. ஏண்டா செந்தில், உனக்கு இப்போ தான் ஃபோன் பண்ணணும்னு தோணுச்சாக்கும் அப்படின்னு கேட்பாங்க. செந்தில் என்ன சொல்வார்னா, நான் மீனாவுக்கு ஃபோன் அடித்தேன், அவள் ஃபோன் எடுக்கலை, அதனால தாம்மா உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். அதானே பார்த்தேன், இங்கே வாயேண்டா, நான் பெப்பர் சிக்கன் சமைச்சிக்கிட்டு இருக்கேன், நானே உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடணுன்னு தான் இருந்தேன், வாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு இல்லைம்மா, மீனா அவ்வளோ நேரம் ஆக்கியும் இன்னும் வீட்டுக்கு வரல, அதான் என்னாச்சுன்னு எதுவும் தெரியுமா, எங்கே போயிருக்கான்னு தெரியுமான்னு கால் பண்ணி கேட்குறதுக்காக ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவார். அவ எங்கே வெளியில் போனா, இங்கே தானே இருக்கா, நீ தானே இங்கே தங்கிட்டு நாளைக்கு வர சொன்னேன்னு சொன்னா, இங்கே தான் இருக்கா, வாடா நீயும் கிளம்பி வா அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரத்திலேயே செந்தில் அங்கே கிளம்பி வந்துருவாரு. வந்ததும் கோமதி, வாடா வடை எடுத்துட்டு வரேன், சாப்பிட்றியா, டீ காஃபி போட்டு தரட்டுமா, நல்லா சூடாக வடை பண்ணி தரட்டுமா திரும்பவும் அப்படின்னு கேட்பாங்க. எதுவுமே வேண்டாம், நான் சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு செந்தில் சொல்லுவார். இல்லைடா நான் எடுத்துட்டு வரேன், நீ எதுனாலும் வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லுவ அப்படின்னு சொல்லி கிச்சனில் போய் எடுக்கிறதுக்காக போயிருப்பாங்க. அதுக்குள்ளே செந்தில் மீனாவை ரூம்குள்ளே வா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரு. மீனாவை ரூம்குள்ளே கூப்பிட்டு திட்டிக்கிட்டு இருப்பாரு. என்ன மீனா இப்படி பண்ற, நான் உன்னை சமைச்சு தானே வைக்க சொன்னேன், ஏன் மீனா நீ அங்கே வரல, ஏன் இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்ப மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, நானே ஆஃபீஸ்க்கு போயிட்டு டயர்டா வந்தேங்க, அடுக்கடுக்கா வேலையை கொடுக்குறீங்க, கொஞ்சம் கூட அடுத்தவங்களை பத்தி யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவர் செந்தில் என்ன சொல்வாருன்னா, நான் உன்னை சமைச்சதை நடி வைக்க சொன்னேன், அது உனக்கு அடுக்கடுக்கான வேலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதுக்குள்ள அவங்க அம்மா உள்ளேயே வந்துருவாங்க. ஏ என்னடா எதுக்கு அவளை திட்டுற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைம்மா நான் அவளை அங்கே தான் வர சொல்லியிருந்தேன், இங்கே தங்க சொல்லவே இல்லை, அதான் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார் செந்தில். அதுக்கு அவங்க அம்மா, அதுக்கு ஏன்டா அவளை திட்டுற, இங்கே தானே வந்தா, வேற எங்கேயும் போல இல்லை, நம்ம வீட்டில் தானே இருக்கா, அதுக்கு ஏன் திட்டுற, இந்த வடை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. எனக்கு வடையெல்லாம் வேண்டாம், அண்ணே மாமாலாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்பாரு. அவங்கெல்லாம் மொட்டை மாடியில் இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் செந்தில் மொட்டை மாடிக்கு போயிடுவாரு. செந்தில் போனதும் கோமதி மீனா கிட்ட, ஏண்டி அவன் உடனே வர சொல்லியிருக்கான், நீ இங்கே தான் தங்கிட்டு வர சொன்னான்னு அப்படியே சொன்ன, ஏண்டி அப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ரொம்ப டயர்டா இருந்தது அத்தை, அதனால தான் இங்கேயே வந்துட்டேன் அப்படிம்பாங்க. செந்திலுக்கு எடுத்துட்டு வந்த வடையை அவங்க வாங்கி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்குவாங்க. செந்தில் மொட்டை மாடிக்கு போய் பார்ப்பாரு. எல்லாருமே கதிர், சரவணன், அவங்க மாமா பழனி மூணு பேருமே சீட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. செந்திலையும் ஏய் வாடா, உனக்கே ஃபோன் பண்ணணும்னு நினச்சோம், ஒரு கை குறையா இருக்குது, வாடா நீயும் வந்து விளையாடு, வா உனக்கு போடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருப்பாரு. அப்புறம் செந்தில் என்ன சொல்வாருன்னா, மீனா இங்கே ஜாலியாக இருக்கட்டும், நம்மெல்லாம் குவார்ட்டர்ஸில் போய் நம்ம ஜாலியாக இருக்கலாம், அங்கே உங்களுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு சமைச்சு சாப்பிடலாம், அம்மா கூட சமைச்சு வச்சுருப்பாங்க, அதையும் சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம், சூப்பராக இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்வார். உடனே பழனிக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆமாடா மச்சான் எதுவும் சொல்ல மாட்டார், அப்படியே சொன்னாலும் நான் பார்த்துக்கிறேன், வாங்கடா போகலான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க அந்த குவார்ட்டர்ஸ்க்கு. அங்கே போய் நாலு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பழனி நல்லா சுட சுட சூப்பராக தலையில் முண்டாசு கட்டிக்கிட்டு சூப்பராக சமைச்சு போடுவார். அடுத்த நாள் காலையில் கதிரும் ராஜியும் ப்ராக்டிஸ்க்கு பார்க்குக்கு போயிருப்பாங்க. கதிர் ராஜியை வேகமாக ஓட சொல்லி ரொம்ப வற்புறுத்துவார். ராஜிக்கு பிடிக்காது, அதனால பிராங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு வேகமாக கீழே விழுந்த மாதிரி நடிப்பாங்க. கதிர் ரொம்பவே பயந்துருவாரு. ராஜி ராஜி என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி எழுப்பி பார்ப்பாரு. ராஜி எழுந்திருக்கவே மாட்டாங்க. அவர் போய் தண்ணி எடுக்கிறதுக்குள்ள ராஜி முழிச்சு பார்ப்பாங்க. ஆ தண்ணி எடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரும்போது திருப்பியும் படுத்துக்குவாங்க. கதிர் ரொம்ப பயந்துருவாரு. திரும்ப பக்கத்துல வந்து ராஜி என்னாச்சு ராஜி, ஏன் எழுந்திருக்க மாட்டேங்கிறா, என்னாச்சு, சரி ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு பேக்கில் போய் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு ராஜி பக்கத்தில் வந்துட்டு ஃபோன் எடுத்து பண்ணுறதுக்காக போவார். அப்போ தான் ராஜி கண் முழிச்சு எழுந்திருப்பாங்க. கதிர்கிட்ட நான் ப்ராங்க் பண்ணேன் அப்படின்னு சொன்னதும் கதிருக்கு ரொம்ப கோவம் வரும். பயங்கரமாக திட்டுவார். ஏன் இப்படி பண்ண, உனக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாவது, லூஸ் மாதிரி பண்ற அப்படின்னு திட்டுவாரு. ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா நீ என்னை திட்டிக்கிட்டே இருந்த அதனாலதான் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜியோட கையை எடுத்து கதிரே அவரோட நெஞ்சில வச்சுட்டு இங்க பாரு எப்படி படபடன்னு துடிக்குதுன்னு பாரு அப்படின்னு கதிரு கையை வச்சு காட்டுவாரு. ராஜி ஆமா வேகமா தான் துடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எடு கையை, இனிமே நீ ஆச்சு உன் பிராக்டிஸ் ஆச்சு, என்னமும் பண்ணு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாரு. ராஜி அப்ப நான் என்ன பண்றது, நான் எங்க போகட்டும், கோச்சுக்காத சும்மா தானே பண்ண அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கதிர் எங்கேயாச்சும் போய் தொலை, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு கிளம்பிடுவாரு. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது. ஒரு நாள் கூட வீட்டில் சமைக்காம மீனா அடிக்கிற லூட்டி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.